Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம கமன்னு மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிற மட்டன் பிரியாணிக்கு பிரியாணி மசாலா பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேயே பொடிச்சிட்டு குக்கரில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி குக்கரில் மட்டன் பிரியாணி செய்கிறப்ப என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி செய்யணுங்கிறதும் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பிரியாணிக்கு செய்கிறதுக்கு அரிசி மட்டன் அளவுகள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியில் தான் பண்ண போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சீரக சம்பா அரிசியிலையும் பண்ணலாம். அதுக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படிங்கிறத தண்ணி ஊற்றுறப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா நல்லா தலை தட்டின மாதிரி ரெண்டு கப்பு எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. மொத்தமாக ரெண்டரை கப்பு. கிலோவில் சொல்லணும் அப்படின்னா அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ அரிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி மட்டன் பிரியாணிக்கு முதல்ல மட்டனை வந்து வேக வச்சுட்டு அப்புறமா தான் நம்ம பிரியாணி செய்யணும். சிக்கன் பிரியாணி நம்ம உடனே செஞ்சிடலாம். மட்டன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் மட்டனை வேக வச்சுட்டு செஞ்சுக்குவோம். இப்போ மட்டன் வேக வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரெஷர் குக்கரில் மட்டனை வந்து போட்டுக்கலாம். இப்போ மட்டனை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து இந்த மட்டனுக்கு தேவையான அளவு காரத்துக்கு மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் ஹோல் கரம் மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய், கட்டாயமாக ஒரு கருப்பு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மட்டனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா அதே மாதிரி உப்பு எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறதுன்னு பார்த்திங்கன்னா எந்த பாத்திரத்தில் எந்த குக்கரில் வேக வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் மட்டன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம குக்கரை மூடிக்கலாம். மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில மட்டனுக்கு ஏற்ற மாதிரி வேக வச்சுக்கணும். என்னோட மட்டன் பார்த்திங்கன்னா அஞ்சு விசிலில் நல்லா வெந்துடும். நீங்கள் மட்டனுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக வேக வைக்கணும், ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிரியாணி மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துருக்கிறேன். கூடவே நிறத்துக்காக ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாய், இதில் காரம் இருக்காது, நிறம் மட்டும்தான் இருக்கும். அடுத்து காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம பிரியாணிக்கு பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறோம், அதனால் இவ்வளோ போட்டால் போதும். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து மிளகு சேர்த்துக்கப்புறம் மிளகு அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா சேர்க்க போகிறோம். கரம் மசாலா பார்த்தீங்க அப்படின்னா பட்டை நல்லா இந்த சைஸில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை பட்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பச்சை கலர் ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். கட்டாயமாக ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய், கூடவே வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து கிராம்பு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்போட அளவும் பட்டையோட அளவும் ஈக்குவலாக இருக்கணும், அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட ஃப்ரெஷ்ஷான சூப்பரான பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி மசாலாவை நீங்கள் எல்லா வகையான பிரியாணிக்கு சேர்க்கலாம், ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சுருக்கிற அளவு எல்லாமே வந்து இந்த பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குக்கரில் மட்டன் வெந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா பக்குவமாக வந்திருக்கு. குழஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பிரியாணியில் போட்டு வேக வைக்கிறப்ப பீசஸ் வந்து பிஞ்சு போயிடும். அதனால் நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வேக வச்ச தண்ணியும் தான் நம்ம வந்து பிரியாணிக்கு சேர்த்துக்க போகிறோம். அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு லிட்டர் அளவுக்கு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ரொம்ப அதிகமாக பிரியாணிக்கு சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசியை ஊற வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி அதே மாதிரி அது எல்லாம் வதங்குறதும் இது ஊறுற டைமும் சரியாக இருக்கும். இதை நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகுது நம்ம வதக்குறதுன்னா அப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சமாக புதினா மட்டும் போட்டு தாளிச்சிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நம்ம கரம் மசாலா போட வேண்டாம். நம்ம வந்து மசாலா அரைச்சிருக்கனால தேவைப்பட்ட நீங்கள் ஒன்று ரெண்டு இதில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது கிராம் அளவுக்கு வெங்காயம், மீடியம் சைஸில் ஒரு மூன்றரை வெங்காயம் நறுக்கியிருக்கேன். நறுக்கினதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு மூணுலேருந்து நாலு கப்பு வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா மிதமான தீயில லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வேகிற டைம் தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும். நல்லா வந்து வெங்காயம் வெந்து வந்துருச்சு. லைட்டாக பொன்னிறமானால் போதும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த பிரியாணிக்கு தேவைப்படும். நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் வந்து வேக வைக்கிறப்ப போட்டுட்டோம். அதனால் இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ இதிலே வந்து நம்ம பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு ஏழு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கி வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வதங்கணும். அப்போ தான் பிரியாணி உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு மீடியம் சைஸ் தக்காளி நூறு கிராம், அதுலேருந்து நூற்றி இருபது கிராம் அளவுக்கு சரியாக இருக்கும். மெஷரிங் கப்பில் சொல்லணும்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஓரளவு பாதி வெந்து வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் புதினா மல்லி சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதினா மெஷரிங் கப்பில் நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவு சொல்லணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி நல்லா பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு புதினா சேர்க்குறோமோ அதே அளவு ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கினா மல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிராக சேர்த்துக்கணும், புளிக்கக்கூடாது. அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி அதே மாதிரி தயிர் எல்லாம் நல்லா குழஞ்சி திக்காக பேஸ்ட் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் பிரியாணி மசாலா நம்ம அரைச்சி வச்சுருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரைலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்து வதங்கி பேஸ்ட் மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிரியாணி மசாலா பக்குவமாக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கம கமன்னு இருக்கும் இந்த மசாலா அரைச்சதுக்கு அதுக்கும். இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுருந்த அந்த மட்டனை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தண்ணியும் நம்ம அளவு தண்ணி ஊற்றுறப்ப சேர்த்துக்க போகிறோம். ஆனால் தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மட்டன் மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏற்கனவே மட்டன் வேக வைக்கிறப்ப அந்த தண்ணியிலையும் உப்பு இருக்கும். ஆனால் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம பிறகு கூட மட்டனில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போயே அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ மட்டன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷமாக நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெஷரிங் கப்பில் நம்ம ரெண்டரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வேக வச்ச தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். வேக வச்ச தண்ணி ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு இருக்குது. மிச்சத்துக்கு அதிலேயே நம்ம தண்ணி ஊற்றி அளந்துக்குவோம். பாசுமதி அரிசிக்கு ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி இருபது நிமிஷம் ஊறி இருக்கணும். அதே மாதிரி சீரக சம்பா அரிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, அரிசி பத்து நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். இப்போ நாலு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலந்ததுக்கு அப்புறமா இந்த டைம் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் பச்சை மிளகாய் மட்டும் போடுங்க, வரமிளகாய் போட வேண்டாம். அடுத்ததாக வந்து இதில் எலும்புச்சம்பள சாறு கட்டாயம் சேர்க்கணும். ஒரு பாதி எலும்புச்சம்பளம் மட்டும் பிழிஞ்சுக்கிறேன். சாரோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். கூடவே இப்போ நமக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் மிச்சத்துக்கு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்புக்கு செக் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். கலந்துட்டு இந்த தண்ணியை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் உப்பு கொஞ்சம் கூட தெரியணும். அப்போ தான் அரிசி வெந்து சாதமாகறப்ப அதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தள தளன்னு இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் அடுப்பு தீயை மீடியமாக வச்சுட்டு ஊறின அரிசியிலேருந்து சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து கொஞ்சம் மெதுவாக வந்து கலரி கொடுத்துருங்க. இப்போ இதெல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக பொடியாக நறுக்கின புதினா மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்துட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரை வந்து மூடிக்கலாம். மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ஒரு விசில் சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உடனே குக்கரை ஓப்பன் பண்ணாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு விசில் வச்சு சிம்மில் பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். பத்து நிமிஷம் விசில் அடங்கினதுக்கப்புறமும் நான் ஓப்பன் பண்ணலை. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மணக்க மணக்க சூப்பரான நல்லா பொல பொலன்னு பிரியாணி ரெடியாக இருக்கும். கொஞ்சம் மெதுவாக ஓரம் போல் கிளறி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அரிசி கொஞ்சம் கூட குழையில, ரொம்ப வர வரணும் இல்லை, நல்லா பக்குவமாக நமக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் வந்து கடைசியாக பொடியாக நறுக்கினா மல்லி புதினா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான மணக்க மணக்க மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணியை இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.